அதாவது என்னன்னு சொன்னால் சரி நம்ம வந்து இறைவனோட ஈமானிய வாழ்க்கையில் சரியாக வாழ்கிறோம்னு வெய்ய அதை தான் சொல்கிறாரு நம்ம சீர்படுத்திட்டு ஒரு ஒரு எந்த ஒரு மனிதனும் நான் ஈமானிய வாழ்க்கையில் சரியாகிட்டேன்னு முடிவெடுக்கல அது விஷயம் காரணம் குறையோடு தான் இருப்பான் ஆனால் வளர்ந்து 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 போகும் அது ஓகே அது உண்மை சரி அந்த அளவு வளர்ந்துட்டு போகுதா நம்ம ஒரு அளவு திருப்திகரமான ஒரு இடத்துல இருக்கிறோம்னு வைங்க ஆனால் இன்றைக்கி மனைவியை விட்டு நம்ம என்ன செய்கிறோம் பிரிஞ்சுக்கிறோம் பிரிய வேண்டிய நிலைமையில இருக்கிறோம் மனைவி ஒத்து தான் நம்ம என்ன செஞ்சுருப்போம் இங்கே வந்திருப்போம் நம்ம கஷ்ட நஷ்டங்களா நம்ம எதுவும் செய்ய நான் நீங்க சம்பாதிங்க நான் இங்குக்குள்ள பிள்ளைகளை பார்க்குறேன் அப்படி ஒரு ஒப்பந்தத்தில் தான் நம்ம என்ன செஞ்சுருப்போம் வந்திருப்போம் ஒரு எக்ஸப்டனான குடும்பங்களை தவிர அப்படி வந்திருக்கிறோம் இந்த மாதிரி கட்டங்களில் நம்ம தனிமையில் இருக்கிறோம் நல்லது தவறான நண்பர்கள் அல்லது நல்ல நண்பர்கள் தவறுகளை தவிர்த்துக்கொள்ள முடியாத நண்பர்களோடு என்ன செய்யறோம் பழைய கண்டறிக்கிறேன் சினிமா சீரியல் இப்படி என்ன செய்யுது வாழ்க்கை போய் கண்டிருக்கிறது இதுக்கு என்ன வழி இதை தீர்க்கிறதுக்கு என்ன வழி பொதுவாக பொறுத்த பொறுத்தவரைக்கும் பாவங்கள்லேருந்து விடுதலை பெற இப்பற்காக யார் கேள்வி உங்களுக்காக தான் இதை கேட்டேன்னு சொல்லல சில பேர் இன்னொரு சகோதரர்காக கூட இப்படி கேட்கக்கூடிய எந்த சகோதரர்களும் இவர்களும் பாவத்தை தவிர்ப்பதற்கு எந்த வழியும் இல்லை நம்பிக்கையோடு தான் கேக்குறாங்க எனது பாவத்தை தவிர்க்கிறது எனக்கு இயலாது ஒரு நாள் இவராலே வழி சொல்ல முடியாது கனெக்டா இந்த நம்பிக்கையில தான் அதை என்ன செய்றாங்க கேட்கிறான் ஏன் அவர் ட்ரை பண்ணி பாரு ஒரு இருபது இருபத்தஞ்சு வழிமுறை விட்டு அந்த மாதிரி ட்ரை பண்ணி முடிச்சிட்டு இனி சரி வராது இது நம்ம எங்கே மாற போகிறோம் என்ற உணர்வோடு தான் என்ன செய்வாங்க கேட்பாங்க அதனால நான் அதை கொஞ்சம் விரிவாக உங்களோட மனதில் ஏறுறேன்னா ஒரு விரிவாக தான் என்ன செய்வேன் நான் பேசணும் என்றால் நான் உங்களுக்கு நான் போன தடவை அதை சொல்லிட்டு போன இணையதளம் மட்டும் நான் சொல்லலை இந்த எல்லாரும் இப்போ இணையதளத்தோட சம்மந்தம் இருக்குது நான் உங்களுக்கு ஒரு உரையை சொல்கிறேன் பாவங்கள் இன்பமானதா என்ற ஒரு தலைப்பில் நான் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறேன் பாவங்கள் இன்பமானதா அப்படி என்ற தலைப்பில் ஒரு உரை நிகழ்த்தி இருக்கிறேன் இரண்டாவது பயான்களால் மாற்றம் ஏற்படாதது ஏன் ரெண்டு சிந்திக்க மறுப்பது ஏன் மூன்று விஷயம் இதை மூன்றும் நீங்க எந்த பிரச்சனையை எதிர்கொள்றீங்களோ லைஃப் நம்ம சொல்றோமே இப்போ ஏன் நம்மளுக்கு தவிர்க்க இல்லாமல் இருக்குது அப்படின்றது இந்த பிரச்சனைகளை மட்டும் சரியா எடுத்து பேசி இந்த அதாவது தர்பியா உரைகளோட தலைப்புல வர நான் இணையதளத்தை உங்களுக்கு சொல்றேன் முஜாஹித் ஸ்ரீலங்கி டாட் காம் அப்படின்ற இணையதளம் நான் முடிஞ்சு அவங்களுக்கு போகல எழுதி தந்துடுறேன் அதுல நீங்க கொஞ்சம் பாருங்க சிலவேளை உங்களுக்கு அதில் கைடன்ஸ் கிடைக்கலாம் ஒரு வழிகாட்டுலன்னு செய்யலாம் கிடைக்கலாம் பொதுவாக நான் அத போன தடவை இந்த ஹோஃபுல்ல நடந்தது அதுல உரையில் கூட நான் சொன்னேன் எப்பையும் பாவங்களை தவிர்த்தல் என்பதில் மிக முக்கியமான பகுதி என்னன்னு சொன்னால் பாவங்களை தவிர்ப்பது அல்ல பாவங்களுக்கான காரணிகளை தவிர்ப்பது அவ்வளோதான் பாவங்களை தவிர்க்கிறது கஷ்டமாக என் மனசை ஆனால் பாவத்துக்கான காரணியை தவிர்க்கிறது நம்ம முயற்சி எடுத்தா ஈஸி முயற்சி எடுத்தா இலகு நம்ம அதுக்குள்ள எண்டாக முந்தி என்றாகினா தான் கஷ்டம் எந்த எதுக்குள்ளேயும் நம்ம என்ற பாருங்க அதுதான் கஷ்டம் அதில் எண்டாகாமல் இருந்தோம்னா நல்லது அது இயல்புல உள்ள ஒரு விஷயம் உதாரணமாக நம்ம வந்து எப்பயும் இரவு நேரத்தோட தூங்கிடணும் நண்பர்களோட சேர்ந்து தவறான இந்த மாதிரியான படங்கள் அது இதெல்லாம் நம்ம என்ன செய்யக்கூடாது பார்க்க கூடாது முடிவு எடுப்போம் அந்த முடிவுல உறுதியா தான் இருக்கும் ரூமுக்கு போவோம் ஆனா நம்ம முடிவு எடுத்துட்டோம் நண்பர் என்ன செஞ்சிருப்பான் அதை போட்டு நம்ம இப்போ என்ன செய்யப்படுறோம் தெரியுமா என்னடா இவன் போட்டு கண்டிக்கிறானு என்ன நாங்கள திரும்பி கொஞ்சம் தூங்குவோம் தூங்கினாலும் என்ன செய்யும் இது புதிய படமா இருக்குது சரியா சைத்தான் அப்படித்தான் வருவான் இது புதுசு மாதிரி இருக்குது இன்றைக்கு மட்டும் பார்ப்போம் ஷோல்லாம் இதுக்கு பிறகு என்னது இல்லை பார்க்கறது இல்லை என்றால் ஒரு சப்ஜெக்ட் வரும் பார்ப்பீங்க இப்போ நீங்கள் பாவம் சேர்த்து யார் காரணம் அந்த நண்பன் அதை போட்டிருந்தான் அவன் நல்லவராக இருக்கலாம் ஆனால் உங்களோட முடிவு அவரை எடுத்திருக்க அமைக்கலாம் இப்போ நீங்கள் பாவத்தை எப்படி தவிர்ப்பான்னு யோசிக்குவானே இவனை எப்படி தவிர்ப்பது முதலாவது யோசிங்க அதுதான் விளங்கிட்டானே அவர் மோசமானவனிடத்துக்காக வேண்டிய அல்ல இவனை எப்படி தவிர்ப்பு நினைக்கிறது அவன் மோசமான வேண்டிய அல்ல நீங்க மோசமா கூடாது என்பதற்காக வேண்டி இவனை எப்படி தவிர்ப்பது ஆனா சொல்லுவாங்க இன்னவும் உனாசும் என்னது அதாவது முத்த தகருவன் சுத்தமாகிற ஆக்கல் இவங்க பெரிய சுத்தம் அப்படின்னு சொல்லுவாங்க லூத்தரிசாத்திர சமுதாயம் லூத்தர் சாத்த பார்த்து சொல்லுச்சு யார் யாரை பார்த்து சொல்லணும்னு பாருங்க லூத்தர் சார் சமுதாயம் யார பாத்தி சொல்றாங்க லூத்தரசாத பார்த்து பெரிய சுத்தம் பேசுறாரு அப்படி என்னது சொல்லுவாங்க அப்படி சொல்லுவாங்க அது நம்மளுக்கு பிரச்சனை இல்லை நம்ம கொள்ளணும் அவ்வளவுதான் அப்போ முதலாவது இந்த ரூம் எதுக்கு சேஞ்ச் ஆனால் நம்ம எப்போ யூஸ் தெரியும் நம்ம பேசிட்டு போயிட்டோம் நம்ம கூட வந்துட்டு பணம் பையன் போயிடுச்சு அப்ப யோசிப்போம் இந்த ரூமை சேஞ்ச் பண்ணணும் ஏன் முக்கியமான பகுதி போகுது ஈமாம் போனால் யோசிக்க மாட்டோம் அப்போ முதலாவது என்ன நினைக்கிறேன்னா நம்ம இந்த ரூமை விட்டு மாத்துவோம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கி இந்த ரூம்ல ஏன் டைமுக்கு வைக்கலாம் சிலருக்கு எல்லாத்தால் பத்து மணிக்கு விரும்பியே விரும்பாமல் தூங்கி அந்த ஆளுக்கு நினைச்சாலும் தவறு என்ன செய்யலாது செய்யல அந்த ரூமை பார்த்து நீங்க என்ன செஞ்சிருங்க நான் சேஞ்ச் ஆகிக்கிறேன் அது நிறைய பேர் அந்த ரூமுக்கு போக விரும்ப மாட்டாங்க ஏன் இவன் தூங்குறான் அவன் லைட்டை போட விட மாட்டான் நம்மளுக்கு ஒன்றும் பார்க்கலாதுண்டு நீங்கள் அந்த ரூம் போயிருங்க முதலாவது ஒரு தடையரை செஞ்சிடுறீங்க ஒரு வழியை கட் பண்ணிடுறீங்க மனைவி இன்மையால் மட்டும்தான் நீங்கள் இந்த தவறுக்கெல்லாம் தூண்டப்படுறீங்க மனைவி இல்லை இதனால தான்டா பொருளாதாரத்தை ஒரு பக்கத்தில் வைங்க நீங்கள் என்ன நஷ்டம் வந்து நினைச்சாலும் சரி நம்மளுக்கு எதுவும் பெரிய நம்ம அப்படி போனால் என்ன நடக்குது மழை ஒட்டைக்கிற மாதிரி நீங்கள் நினைச்சாலும் சரி ஒமை எத்தனை இல்லாத எஜ் அல்லஹு மஹராஜா நீங்கள் இறை வேண்டி தான் இந்த முடிவு எடுத்தீங்கன்னா அதில் ஒரு வரக்கு தெரியும் உடனே கட் பண்ணுங்க அந்த நாட்டை போயிருங்க அது உங்களுக்கு தலையுடைக்கிற பிரச்சனையாக இருந்தாலும் சரி ஒன்றில் மனைவி எங்கே எடுக்கணும் இல்லை நம்மளால் முடியாது நம்ம இதுதான் நம்மளை தவிர்க்கலாம் நூற்றுக்கு நூறு காரணம் அப்படின்னு நீங்கள் நினைச்சிங்கன்னு சொன்னால் போய்விடுங்கள் விளங்கிட்டா நீங்கள் அதை பற்றி உங்களுக்கு பிரச்சனை இருக்கி கண் முன்னால உங்களுக்கு தெரியுமா நீங்கள் போதான்னு சொல்லுவீங்க ஏண்ட பிரச்சனை எனக்கு தானே தெரியுமா நீங்கள் நினைக்காங்க அல்லாவுக்கும் தெரியும் இந்த தடையை போட்ட யாருக்கு தெரியும் அல்லாவுக்கு தெரியும் அவன் வாக்குறுதி அளிக்கிறான் நீங்க எதுக்காக வேண்டி போறீங்கன்னு தெரியும் எதுக்காக போறீங்க நான் நேர்மையா இருக்கணும் நான் ஒழுக்கமா இருக்கணும் என்ன வாழ்க்கை கட்டுப்போக கூட என்னதுக்கான போறீங்க நிச்சயமா அலமீன் எப்படி மூசா கடலுக்கு முன்னு காலை இருந்து ஒரு வழியை காட்டுறானோ அவங்க நல்ல வழி ஒன்று இது நீங்க முக்கியம் இந்த இரண்டு மூன்று விஷய காரணிகளை மட்டும் என்ன செய்யுங்க தவிர உதாரணமா எங்களுக்கு தெரியும் துபாயுடைய சூழல் என்ன எப்படி சூழல் அடிக்குது அங்கே நல்ல மக்கள் அளிக்கிறாங்க நல்ல தவா நடக்காது ஓகே ஆனா சூழல் எப்படி நல்ல சூழல் அல்ல உங்களுக்கு ஒரு வேலை வருது இங்கே போகலாம் இங்கேயும் போகலாம் அங்கே போனால் நாலாயிரம் திருகம் இங்கே போனால் ஆயிரத்தி ஐநூறு ரியால் நம்ம எப்படி பார்ப்போம் ஆயிரத்தி ஐநூறு நாலாயிரம் இங்கே போயிடுவோம் நீங்கள் எப்படி முடிவெடுக்கணும் தெரியுமா நாலாயிரம் தான் மூவாயிரத்தை அங்கேயே பறிச்சிடுவான்னு வணங்கிட்டா சரியா அவ்வளவுக்கு செலவும் அவ்வளவுக்கு சூழல் மோசமும் இங்கே ஆயிரத்தி ஐநூறு போனால் அப்படி இல்லை எதை முடிவெடுக்கணும் நம்ம சூழல் நம்ம போய்க்கண்டு எப்படி பாவத்தை தவிர்ப்போம் நீ தான் போன உனக்கு எல்லாம் ரெண்டு வழியாக கட்டணா இல்லையா இதுதான் முக்கியம் இந்த பகுதிகளை கொஞ்சம் என்ன செய்யுங்க நீங்க உருவாக்குங்கள் அதாவது காரணிகளை இது மிக லேசான வழி அதுதான் சபபுகளை நீங்க உருவாக்காம இருந்தீங்கன்னு சொன்னா ஒரு நல்ல ஒரு ஸ்மார்ட் போன் வச்சுக்கிறீங்க இதுதான் உங்களை தவறு செய்தா ஸ்மார்ட் போனின் செலவு வித்து வீட்டுக்கு என்ன நல்ல விஷயம் செய்யலாம்னு யோசிங்க வித்து போட்டு அதை செஞ்சிருங்க செஞ்சுட்டு ஒரு ஒன் ஒன் டபுள் ஜீரோ போனை வச்சுக்கோங்க ஏண்டா திடீர்னு போன் வாங்க மாட்டீங்க நீங்க அது கஷ்டம் ஆனா திடீர்னு பார்ப்பீங்க இப்போ இன்னைக்கு பாருங்க யார்ட்ட எதையும் இல்லாட்டி ஒரு பத்து எம்பி பேலன்ஸ் இருக்குது பணமே இருக்காட்டிங்க ஆனா ஸ்மார்ட் ஃபோனில் எது இருக்குது ஒரு பத்து எம்பி பேலன்ஸ் வாட்ஸ்அப் இல்லாம இருக்கல என்ன பெரிய நான் ஜனாதிபதி அப்டேட்டா பண்ணிட்டு பாருங்க இருக்கலாம் விளங்கிட்டா நீங்க அதுதான் உங்களோட ஆஃபீஸ் வேலை அப்படின்ட்டு அது வேற அதுதான் உங்களோட உங்களை கனெக்சன் பண்றதுக்குரிய வேலைன்னா அது வேற இது அப்படி இல்லை நிறைய பேர் என்ன பாக்குறாங்கன்னா வார வாரம் மெசேஜ் எல்லாம் பாக்காம இது இல்லாட்டி இருக்கா விளங்கிட்டா அதெல்லாம் சும்மா அப்படி சொல்லி கேள்றது விளங்கிட்டா நான் என்ன சொல்றேன் தவிர்ப்பதற்கான வழிகளை நிறைய உருவாக்குங்கள் எதை பாவத்தே இல்ல காரணிகளை தவிர்த்துங்க போக மாட்டீங்க அல்லாஹு ரொம்ப வேண்டும் நீங்க வந்து இந்த உரைகளை முடிஞ்ச என்ன செய்யுங்க பாருங்க அல்லது நீங்கள் யாருக்காக உங்களுக்கு என்ன செய்யுங்க